Hi all, இந்த வீடியோவில் நான் காட்ட போகிற சாரீஸ் எல்லாமே very very unique and premium collections தான் நம்ம காட்ட போகிறது. எல்லாமே above 1000 to 5000 ranges வரைக்குமே நம்ம கிட்ட சாரீஸ் இருக்கு. ஸோ அதில் இருக்கிற நம்ம பெஸ்ட் ஆஃப் the பெஸ்ட்டுங்கிற சாரீஸ் தான் நம்ம இப்போ காட்ட போகிறோம். ஸோ நான் சொன்ன மாதிரி free shipping with Tamil Nadu. Any particular saree உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் என்கொயர் பண்ணிக்கலாம். நான் ப்ரைஸை ரிவீல் பண்ண போகிறது இல்லை. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் do subscribe and உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்க அனுப்பி ஷாப்பையும் வந்து விசிட் பண்ணுங்க. ஷாப் லொகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கோம். Let's get into the video. So the first collection ஒரு செமி டசர் கலெக்ஷன்ல ஒரு ஆரி ஒர்க் மாதிரி பார்க்க போகிறோம். Very very beautiful collection. So ஒரு நல்ல காஃபி ப்ரௌன் கலர்ல ஃபுல்லாவே வந்து பிரிண்ட் இருக்கிற ஒரு சாரீ. அந்த பிரிண்ட்லயும் வந்து உங்களுக்கு இந்த கார்னர்ஸ் ஃபுல்லாமே இந்த ஆரி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது சாரியோட ஹைலைட்டா காட்டும் இந்த மாதிரி சாரீஸ். ஸோ ஃபேப்ரிக் வைஸ் ரொம்ப லைட் வெயிட்டான ஃபேப்ரிக். அண்ட் இது வந்து உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன் இருக்கும். So this would be the blouse portion. Throughout the சாரியுமே வந்து உங்களுக்கு இது மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாகவே இந்த மாதிரி what is that aari work அந்த மாதிரி மோட்டிவ்ஸில் தான் வரக்கூடிய ஒரு சாரீ. ஸோ இதில் we have three colours. இது வந்து காஃபி ப்ரௌன், இது வந்து ஒரு அழகான லாவெண்டர் கலர், இது வந்து ஒரு green colour, and the last one is mustard colour. So very very beautiful sarees. இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி 1000 மேலே உள்ள ரேஞ்சஸ் தான். ஸோ அடுத்த சாரீ பார்க்கறது ஒரு சந்தேரி காட்டன்ல ஃபுல்லாவே ஆர்கானிக் பிரிண்ட்ஸ்ல வரக்கூடிய ஒரு சாரீ. ஃபுல்லாவே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் பிரிண்ட்ஸ்ல தான் வர்றது. அண்ட் இது வந்து கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வரக்கூடிய ஒரு சாரீ. ஸோ இது பல்லு போர்ஷன் இதுதான், ரொம்ப சிம்பிளான ஒரு பல்லு போர்ஷன். அண்ட் the blouse வந்து உங்களுக்கு இதான் வரும், கான்ட்ராஸ்ட் ரஸ்ட் கலர்ல தான் வரும். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு காம்பினேஷன், ஒரு பர்பிள் வித் ரஸ்ட்டுங்கிறது வந்து வெரி டிஃப்ரெண்டான combinations. And the colours are ஒரு நல்ல ரெட் வித் கிரீன் அந்த காம்பினேஷன். இது அப்படியே green with red combination. The another unique combination is red with purple combination. So இது எல்லாமே பியூட்டிஃபுல்லான organic printed Chanderi cotton. So இப்போ நீங்க பார்க்கறது வந்து சந்தேரி கம் டிஷ்யூ பேஸ்ல வர்றது. ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு சாரீ. ஸோ ஒரு பல்லு போர்ஷன் வந்து இதுதான் பல்லு போர்ஷன். ஸோ சாரீ வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப light weight and very premium. So இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற எல்லா சாரீஸுமே வந்து வெரி ரேர் கலெக்ஷன் அண்ட் எல்லாமே ஹேண்ட் பிக் கலெக்ஷன்ஸும் கூட ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஒரு கூட்டத்தில் நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப யூனிக்காக தெரிவிங்க. So I ஸ்வேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேறு யார்கிட்டயுமே இருக்காது. அண்ட் இதெல்லாம் வந்து ரொம்ப light weight and dry wash இதெல்லாமே. ஸோ அபவ் 1000 நீங்க ஒரு சாரீ இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அதோட குவாலிட்டி நல்லா வரணும், லைஃப் நல்லா வரணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் வாஷ் ட்ரை வாஷ் பண்ணீங்கன்னா ஸோ அந்த சாரியோட கலர் எதுவுமே போகாம இருக்கும். So that is the secret maintain. The blouse portion பார்க்கலாம். ஸோ இது ஒரு அழகான பிரிண்டட் பிளவுஸ், அதே ஃப்ளாரல் பிரிண்ட்ல வர்றது. இந்த மாதிரி சாரீஸ் இதுவுமே ஒரு ப்ரீமியம் ரேஞ்ச் சாரீ தான். இதெல்லாம் அபவுட் 2000 ரேஞ்சில் வரக்கூடிய சாரீஸ். இது வெரி லைட் வெயிட். அண்ட் இதோட கலர்ஸ் நம்ம பார்த்துடலாம். ஒரு நல்ல மஸ்டர்ட், கோல்டிஷ் மஸ்டர்ட்ல வர்றது. அண்ட் இது வந்து ஒரு நல்ல ப்ளூயிஷ் கிரீன். இது வந்து ஒரு ஆன்டிக் காப்பர் கலர் மாதிரி இருக்கும் இது. ஸோ இந்த கலர்ஸ் எல்லாமே இந்த ஃபோர் கலர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இப்போ பார்க்கறது அதே சந்தேரி ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ்ல ஒரு அஜ்ரக் பிரிண்ட். ஸோ அஜ்ரக் லவர்ஸ் இங்கே நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அஜ்ரக் பிரிண்ட்ல வரக்கூடிய ஒரு சந்தேரி காட்டன், ரொம்ப லைட் வெயிட். அண்ட் இது பிரிண்ட்ஸ் எல்லாமே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ். ஸோ உங்களுக்கே தெரியும் அதோட ஃபினிஷிங் ரொம்ப அழகா இருக்கும். இதோட ஃபினிஷிங் எல்லாமே அண்ட் கலர் காம்போஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அஜ்ரக் பல்லு தான். ஸோ இதுதான் பல்லு பார்ட். அண்ட் பிளவுஸ் பார்ட் வந்து உங்களுக்கு பிளெயினாக கொடுத்துருவாங்க. ஸோ த்ரூ அவுட் the சாரியுமே வந்து this is the design, Ajrakh design. Throughout the சாரியுமே உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். வெரி வெரி பியூட்டிஃபுல், பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு இந்த மாதிரி கலர்ஸ். அண்டு இதுல நம்ம கிட்ட த்ரீ கலர்ஸ். இது வந்து ஒரு லைட் கிரீன்ல இருக்கும். அண்ட் இது வந்து ஒரு rust colour. So rust with green combination. So இந்த காம்பினேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அண்ட் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நான் பிக் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி சாரீஸ் பிடிக்கும் நான் நம்புறேன். சாரி வந்து பனாரசில வந்து நம்ம பெஸ்ட் சாரீ இது. இது வந்து ப்ரைஸ் ரேஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் அபவுட் 2000 வரும். ஸோ ஏன் அப்படின்னா இதோட ஃபினிஷிங் பாருங்க. ஒரு லாவெண்டர் கலர் நான் இப்போ ஓப்பன் பண்றேன். சி how எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த சாரியோட ஃபினிஷிங். அண்ட் இதுல வந்து ரெண்டு விதமான சாரி இருக்கு, gold zari and silver zari ரெண்டுமே மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த பாடி வந்து ஃபுல்லாவே உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். ரொம்ப அழகா நீட்டா இருக்கு பாருங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி சாரீஸ் கட்டிட்டு போனா ரொம்ப அழகா தெரிவிங்க. அண்ட் இதுல வந்து உள்ள பாத்தீங்கன்னா கோல்ட் அண்ட் சில்வர் புட்டாஸ் சேர்ந்து சேர்ந்து வந்திருக்கும். The borders all beautiful Banarasi borders. அந்த பார்டர்ஸ் கோல்டுல உள்ள வந்து சில்வரும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன். அண்ட் இதோட பிளவுஸ் போர்ஷன் பார்த்துடலாம். ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ரொக்கேட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ரிச்சா இருக்கு பாருங்க. பிளவுஸ்க்காகவே இது வாங்கலாம், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இது எல்லாமே Banarasi weaving we are getting directly from the manufacturer. And இதுல நம்ம கலர்ஸையும் நம்ம பார்த்துடலாம்.
இதோட கலர்ஸ் வந்து ஒரு coffee, I mean brown colour வரும், ஒரு ரெட் கலர், ஒரு பிளாக் அண்ட் ஒரு டார்க் க்ரீன். ஸோ இந்த கலர்ஸ் சார்ட்ஸில் எல்லாமே உங்களுக்கு அந்த கோல்ட் அண்ட் சில்வர் வந்து ரொம்ப ஹைலைட்டிங்காக காட்டும். ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்டோரை விசிட் பண்ணி வந்து இந்த சாரீ நீங்கள் அள்ளிட்டு போகலாம். இருக்கிறது வந்து செமி டசர் சாரீஸ் தான். அதில் வந்து நம்ம கிட்ட 3-4 டிசைன்ஸ் இருக்குது. அதில் ஒரு ஒரு டிசைனாக நான் இப்போ காட்டுறேன். அந்த ஃபர்ஸ்ட் டிசைன் வந்து ஒரு எல்லாமே இது பிரிண்டடில் வரும். டசர் கலரில் உங்களுக்கு வந்து பேஸ் வரும். ஒன்லி the பல்லு போர்ஷன் அண்ட் இங்கே இருக்கிற அந்த பாக்ஸ் போர்ஷன்ஸ் மட்டும் கலர் மாறும். ஒரு மல்டி கலரில் பேஸ் பண்ண ஒரு பல்லு டிசைன்ஸ் அண்ட் the பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். அண்ட் இது purple colour and the second colour ஒரு ஆலிவ் க்ரீனில் வரும். இது வந்து ஒரு நேவி ப்ளூவில் வரும் அண்ட் இது வந்து ஒரு ரெட்டில் வரும். ஸோ ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ஸில் வருது. வெரைட்டி செமி டசரில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், பிளெயின் பாடியில் அண்ட் போத் சைட் பார்டர்ஸ் மட்டும் உங்களுக்கு ஃப்ளாரல் பேட்டர்ன் அண்ட் இது ஒரு ஹார்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப எலிகண்ட்டாக காட்டும். அண்ட் இதோட பல்லு வந்து ரொம்ப ஷார்ட் பல்லு தான். ஒரு ஃப்ளாரல் அண்ட் அந்த இதே மாதிரி தான் ட்ராவல் ஆகும். த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. So the one I am showing is dark colour, dark green and இதில் கலர்ஸ் வந்து ஒரு ப்ளூ கலர், ஒரு ப்ளூ, இது ஒரு மாதிரி பர்பிள் அண்ட் ஒரு ரெட் கலர். Beautiful combinations. ஒரு செமி டசர்லே ஒரு அஜ்ரக் பிரிண்ட் சாரீஸில் வரும். One of the most trending saree நம்ம ஷாப்பில். இப்போ அந்த அஜ்ரக் வந்து இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே அந்த ஹேண்ட் பிளாக் பிரிண்ட்ஸ் மாதிரியே இருக்கும். இது வெரி நைஸ். அண்ட் இதோட ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஒரு பிரிண்டடில் பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளவுஸ். ஸோ இது இந்த செமி டசர் சாரீ பொறுத்தவரை ரொம்ப லைட் வெயிட் அண்ட் ஃப்ளோயியாக இருக்கும். ட்ராப் பண்ணாலும் நல்லா நிற்கும். எந்த ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக இருக்கட்டும், ரொம்ப உங்களை எலிகண்ட்டாக காட்டக்கூடியது தான் இந்த செமி டசர் சாரீஸ். அண்ட் இதில் கலர்ஸ் பார்க்கலாம். ஒரு கைண்ட் ஆஃப் பீச் ஷேடில் வரும், ஒரு க்ரீன் ஷேட், ஒரு ப்ரௌன் ஷேட் அண்ட் இது ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் ஷேடில் வரும். Beautiful collection.
ஸோ இப்போ பார்க்குற சாரீ ஒரு பியூட்டிஃபுல்லான காட்டன் கம் பனாரசி டைப் தான். ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் ரிச் பல்லு. ஸோ பல்லு பார்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சாக இருக்கும். அண்ட் போத் சைடும் உங்களுக்கு இந்த மாதிரி பனாரசி பார்டர்ஸோடு வந்திருக்கும். ஒரு இங்கே பார்டர் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு டூயல் கலர் ஷேட் மாதிரி இருக்கும். த்ரூ அவுட் the பாடி இதே மாதிரி புட்டாஸ் தான் வரும். அண்ட் ப்ளவுஸ் வந்து the same, பல்லுல என்ன பார்த்தீங்களோ the same type you will get as a blouse. So ரொம்ப அழகான ஒரு ப்ரொக்கேட் ப்ளவுஸ். அண்ட் இதோட கலர்ஸ் பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற கலர் ஒரு பிங்க், இது வந்து ஒரு ஆரஞ்ச் ஷேட், இது லைம் எல்லோ, இது லைட் க்ரீன் அண்ட் இது ஒரு ஷேட் ஆஃப் க்ரீன். ஸோ இது எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவ் வைப்ரண்ட் கலர்ஸ் தான். ஸோ பிடிச்சிருக்கிறவங்க டக்குன்னு இதை கிராப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்க்கறது ஒரு சாட்டன் சில்க் தான். நம்ம ஷாப்பில் வந்து இது அந்த தீபாவளி டைமில் இது ரொம்ப நல்லா போச்சு இந்த பேட்டர்ன். டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபேப்ரிக். அண்ட் இதோட பல்லு பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு பல்லு, நல்ல ஒரு மேங்கோ மோட்டிஃபில் பியூட்டிஃபுல்லான ஒரு பல்லு, நல்ல ரிச்சாக இருக்கும். அண்ட் இதுக்கு வந்து நல்ல புட்டால ஒரு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் வரும். ஸோ இந்த மாதிரி contrast blouse throughout the body உங்களுக்கு வந்து இதே மாதிரி இந்த ஜாமெண்ட்ரிக் பேட்டர்ன் மாதிரி புட்டாஸ் வந்திருக்கும். அண்ட் போத் சைடும் இந்த மாதிரி உங்களுக்கு பார்டர்ஸ் வந்திருக்கும். ஸோ ரொம்ப எலிகண்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ இதெல்லாம். அண்ட் இதில் we have colours, ஒரு நல்ல க்ரீம் வித் பர்பிள் இருக்குது. அண்ட் இது ஒரு எல்லோ வித் பிங்க் இருக்குது. The another pattern இது வந்து இன்னும் கொஞ்சம் கிராண்டாக தெரியும். ஸோ இதில் வந்து ஒரு லாவெண்டர் கலர் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ ஜென்ரலாக நம்ம பாடிக்கு இந்த மாதிரி ஷேட்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காட்டும். ஒரு ரிச்சாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ இது. அண்ட் ப்ளவுஸ் உங்களுக்கு இதே மாதிரி கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு புட்டா ப்ளவுஸ் வந்திருக்கும். த்ரூ அவுட் the sari உங்களுக்கு the same colour, ஒரு lavender with purple, very exclusive collection. And இந்த புட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீகாக்கில் பியூட்டிஃபுல்லான ஒரு புட்டா வந்திருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது இதோட பேட்டர்ன். அண்ட் இதில் ஒரு லாவெண்டர் பார்த்தோம் இல்லையா, இது வந்து ஒரு apple green with dark green வரும். அண்ட் ஒரு பீச் வித் க்ரீன் வரும். ஸோ நான் இப்போ காட்டுறது எல்லாமே ரொம்ப ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான சந்தேரியில் ஒரு ஜாம்தானி வீவிங்கில் வரக்கூடிய ஒரு saree, very very exclusive saree இது. அண்டு இதில் ஹைலைட்டிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீனாக்கரி, ஐ மீன் ஜாம்தானி மாதிரி இருக்கும். ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீஸ். த்ரூ அவுட் the சாரியுமே இந்த மாதிரி உங்களுக்கு புட்டாஸ் வருது. இந்த ப்ளவுஸ் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு இதே மாதிரி புட்டா ப்ளவுஸ், சாரி பிளெயினில் வந்துடும்.
ஸோ plain blouse ஃபுல்லாகவே ஒரு வீவிங்கில் வரக்கூடிய ஒரு வண்டர்ஃபுல் saree. So இதோட கலர்ஸ் நம்ம பார்க்கலாம். ஒரு Black colour, ஒரு டார்க் க்ரீன் அண்ட் ஒரு மெஜந்தா கலர். ஸோ எக்ஸ்க்ளூசிவாக இருக்கக்கூடிய லைட் வெயிட் சாரீஸ் இதெல்லாம். இப்போது பார்க்குறது ஒரு premium Kota digital print sarees. இது வந்து பார்ட்டி வேருக்கும் சரி, ஒரு ப்ரொஃபஷ்னலுக்கும் சரி ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் கோட்டா சாரீஸ் எவ்வளோ லைட்டாக இருக்கும்ன்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் சாரீஸ் தான். அண்டு இதில் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ளாரலில் வரும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இதோட blouse pattern. So throughout the saree எல்லாமே இப்படி தான் இருக்கும். அண்டு this பல்லு இது எல்லாமே இப்படி தான் இருக்கும். Very very light weight and easy to carry. So இது ட்ராப் பண்ணாலும் நல்லபடியாக நிற்கும். அந்த மாதிரி சாரீஸ் தான். இது ஒரு மாதிரி மஸ்டர்ட் கலர் மாதிரி வருது. இது ப்ளூ, இது peach, light green and grey. All the colours are ரொம்ப கொஞ்சம் யூனிக்கான கலர்ஸாக தான் இருக்குது இதில். ஸோ இது எல்லாமே ப்ரீமியம் ரேஞ்சஸில் வர sarees. So this is our shop fast selling saree. ஒரு ஆர்கன்ஸா saree தான். ஜென்ரலி ஆர்கன்ஸா நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. பட் ப்ரிஃபர் பண்ணுற கேட்டகரிஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் கேர்ள்ஸ் அவங்களாம் வந்து இந்த மாதிரி ரொம்ப ஃபேன்சியாக யூனிக்காக விரும்புகிறாங்க. Though it is transparent, but look வைஸில் ரொம்ப அழகாக இருக்கும் இந்த saree. இதில் ஹைலைட்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே plain and நான் சொன்ன மாதிரி ஒரு ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஹைலைட்டிங்காக இருக்கும். நல்ல ஒரு பனாரசி பேஸில் ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. And see how transparent it is. நல்லாவே டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும். பட் நீங்கள் ஃப்ரில் வச்சு நீங்கள் கட்டினீங்கன்னா ரொம்ப யூனிக்காக தெரியும். ஸோ ஒரு இதுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஒரு பேர்ல் செட் அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கனாலே ரொம்ப யூனிக்காக தெரியும். இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு லைட் க்ரீன், ஒரு பீச் கலர், ஒரு ப்ளூ கலர், ஒரு ஐ மீன் எல்லோ, இந்த மாம்பழ கலர் சொல்லுவாங்க அது, அண்ட் ஒரு பேபி பிங்க் கலர். ஸோ இந்த கலர் சார்ட்ஸ் ரொம்ப நல்ல பேஸ்டல் சார்ட்ஸ் தான். பட் செம லுக்காக காட்டக்கூடிய சாரீஸ் இதெல்லாம். ஸோ இப்போ பார்க்குற ஒரு saree வந்து ஒரு சினான் சில்கில் ஒரு எம்ப்ராய்டரி ஸ்டிச் வரக்கூடிய ஒரு saree இது. உங்களுக்கு ஒன்லி இதில் பார்டர்லெஸ் கான்செப்ட் தான். ஃபுல்லாக உங்களுக்கு அந்த சில்வரில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஸ்டிச் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே புட்டாஸ், ஃப்ளவர் புட்டாஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதுக்கு plain blouse தான் வரும். த்ரூ அவுட் the saree same தான், ஒரே மாதிரி தான் இருக்கும் இந்த saree. But very ப்ரீமியமான ஒரு கலெக்ஷன், ரொம்ப அழகாக இருக்கும், எலிகண்ட்டாக இருக்கும். இது வந்து பார்ட்டி வேருக்கும் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் கூட நீங்கள் இதை வேர் பண்ணிட்டு போகலாம். அண்ட் the colour வந்து இது ஒரு லாவெண்டர் கலரில் வருது.
இது வந்து ஒரு நல்ல ப்ளூ கலர், இது க்ரீன் கலர், இது ஒரு மஸ்டர்ட் கோல்டு அண்ட் இது ஒரு ரஸ்ட் கலர். ஸோ இந்த 5 கலர்ஸுமே ஒரு நல்ல எல்லா ஸ்கின் டோனுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் சூப்பரான ஒரு saree and very unique pattern also. So இப்போ நீங்கள் பார்க்கறது ஒரு அழகான raw mango saree, semi raw mango தான். ரொம்ப அழகான ஒரு வீவிங் பேட்டர்னில் இந்த பனாரசி பேஸில் சூப்பராக வந்திருக்கிற ஒரு saree. And இதில் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான borders and contrast pallu and blouse வந்து உங்களுக்கு அழகாக இந்த ப்ரோக்கேட் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் ரொம்ப கிராண்டாக இருக்கும், வெரி எலிகண்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி sarees. And இதெல்லாம் light weight and completely dry wash. So இப்படி ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. இதில் நம்மக்கிட்ட ஒன்லி 2 கலர்ஸ் தான் இருக்குது. இது வந்து ஒரு மெஜந்தா வித் ப்ளூ, இன்னொரு கலர் வந்து ஒரு light pink with maroon. So இந்த ரெண்டு கலர்ஸ் வெரி வெரி பியூட்டிஃபுல்லான ஒரு கலர். ஸோ இதுதான் வந்து பல்லு. அண்ட் ஃபுல் பாடியுமே உங்களுக்கு இந்த மாதிரி வீவிங்கில் தான் போகும். லைக் இந்த மாதிரி வேவ்ஸ் பேட்டர்னில் புட்டாஸோட வரும். ஸோ இதுவுமே ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன் தான். பார்க்குறது வந்து ஒரு ரா சில்கில் ஒரு சாட்டன் பார்டரில் வரக்கூடிய பியூட்டிஃபுல்லான பேட்டர்ன். இது எல்லாமே வீவிங் பேஸில் வர்றது தான். ரொம்ப அழகான ஒரு saree and Royal லுக்காக கிராண்டாக இருக்கும். ஸோ இது வந்து பல்லு போர்ஷன்ஸ். பல்லு போர்ஷன் ஒரு லைன்ஸ் பல்லு மாதிரி தான் வரும். அண்ட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதில் ரன்னிங்கில் கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் ரன்னிங்கில் வரும். ரொம்ப அழகான ஒரு pattern. So this is the saree. எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்கள், கிராண்டாக இருக்கும் இதெல்லாம். அண்ட் இந்த வெட்டிங் பர்பஸ்க்கு இது வந்து கிஃப்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இதில் இது வந்து ஒரு க்ரீன் அண்ட் ஒரு சாண்டில் கலர், மெஜந்தா அண்ட் ஒரு ஒயின் கலர். ஸோ இந்த கலர்ஸ் அவைலபிள். ஸோ இப்போ இந்த சாரியை பற்றி நான் ஒன்று சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த சாரீ வந்து ரொம்ப யூனிக்காக நம்ம மேனுஃபேக்சர் கிட்டேருந்து வாங்கியிருக்கிறது தான். இதில் வந்து எப்படின்னா ஒரு சாஃப்ட் சில்க், கட்டான் சில்க்குன்னு சொல்லுவாங்க, ஆர் சாஃப்ட் சில்க்குன்னு சொல்லுவாங்க. அண்ட் உங்களுக்கு பார்டர் வந்து நல்ல ரிச்சாக பனாரசி பார்டர்ஸில் இருக்கும். அண்ட் உங்களுக்கு இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்ஸ்லி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப யூனிக்காக இருக்கிற ஒரு சாரீங்கிறது இதுதான். ஸோ பார்ஸ்லி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க, which is அந்த பார்டருக்கு மேலே கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒன் சைட் மட்டும் பார்ஸ்லி ஒர்க் இருக்கும். அண்ட் இந்த பல்லு போர்ஷனும் உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ இதுதான் வந்து பல்லு போர்ஷன். ஒரு ரிச்சான மேங்கோ மோட்டிஃபில் வரக்கூடிய ஒரு பனாரசி பல்லு. த்ரூ அவுட் the சாரியுமே உங்களுக்கு பிளெயின் தான். Only the highlight of the saree is the paisley work தான். So very light weight and completely dry wash. இதுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரொக்கெட், அதே மாதிரி ரிச்சாக இருக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸ். ஸோ இப்போ காட்டுற கலர் ஒரு நல்ல டூயல் ஷேட் ஆஃப் பர்பிள் கலரில் வரும். அண்ட் the next colour வந்து ஒரு ஆரஞ்ச் அண்ட் இது வந்து ஒரு பர்பிள் கலர். ஸோ இதில் மூணு கலர்ஸ் வருது. இது வந்து ஃப்ரம் மேனுஃபேக்சர் கிட்ட இருந்தே நம்ம டைரெக்டாக சேல் பண்ணுறோம். ஸோ ரொம்ப அஃபோர்டபுள் காஸ்ட்டில் தான் இருக்கும் அண்ட் இதுக்கு ஒர்த்தான ஒரு ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். So the last saree we are going to see is mushroom சில்கில் பார்க்க போகிறோம். மஷ்ரூம் சில்க் வந்து ஒரு ஃபேப்ரிக் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளோயி ஃபேப்ரிக். இது வந்து ஒரு சாட்டின் சில்க் மாதிரியே இருக்கும். அண்ட் இப்போ இது பார்க்குறது ஒரு அழகான ஒரு பல்லு பார்ட். See how beautifully இந்த ஆர்டிஸ்டிக் ஒர்க் வந்து இந்த நல்ல வீவ் பண்ணியிருக்காங்க இந்த சாரீஸில். அண்ட் இதோட பாடி பார்ட் காட்டுறேன். ஒரு பியூட்டிஃபுல்லான பாடி, நல்ல ஃப்ளாரலில் பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடியது. சாரீ வைஸ் சொல்லணுன்னா இது வெயிட்டு தான். ஏன்னா இது ஃபுல்லாகவே வீவிங் ப்ராசஸ்னால உங்களுக்கு வெயிட்டாக தான் இருக்கும். But once you wear it, it looks very grand. So Banarasi ஜென்ரலாகவே கிராண்டாக வேர் பண்ணாலே உங்களுக்கு அவ்வளோ யூனிக்காக காட்டும். ஸோ இது one of the grand saree and this is the blouse part. Blouse ரொம்ப சிம்பிளாக க்யூட்டாக இருக்குது அதோட ப்ளவுஸ் பார்ட். அண்ட் இதில் we have three colours in this. இது வந்து ரொம்ப ஹை எண்டில் வர்றது. இது வந்து ஒயின் கலர், இது வந்து லைட் பிங்க்கில் வர்றது, இது ஒரு ரெட்டில் வரக்கூடியது. ஸோ இந்த த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் காட்டின சாரீஸ் இது எல்லாமே வந்து ஒரு ஃபெஸ்டிவல்ஸ்க்கு ஆர் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிஃப்ட் பண்ணலாம், அந்த மாதிரி சாரீஸ் தான் இப்போ நான் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் காட்டியிருக்கிறது. I hope you all love my collections. Though it is a hand பிக்னாலுமே உங்கள் எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். As I told you earlier, இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் and do support us. And other further enquiries நான் சொன்ன மாதிரி வாட்ஸ்அப் நம்பர், ஷாப் லொக்கேஷன் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். If any thing ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அண்ட் ஷாப் எல்லா நாளுமே ஓப்பன் பண்ணுவோம். Timings 10:30 to 9 PM. So thank you so much for வாட்சிங் this video.